இன்றைக்கி Athira Junction இல் புதுவிதமான நல்ல ஆரோக்கியமான ரெசிபியான சுரக்காய் பீட்சா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த சுரக்காய் பீட்சா செய்கிறதுக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு சுரக்காவை துருவி எடுத்திருக்கேங்க. அதோட ஒரே ஒரு சின்ன தக்காளி மட்டும் பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக துருவி சேர்த்துருக்கேங்க. அதோட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி அதை வந்து நல்லா சீச்சு போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு பெரிய பச்சை மிளகாவை பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா சின்ன பச்சை மிளகாவாக போட்டுக்கோங்க. ஒரு உள்ளங்கை அளவுக்கு புதினா இலையை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சு போட்டிருக்கேன். இப்போ இதோட நம்ம ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு கலக்க போகிறோம். முதல்ல ஒரு நாலு ஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தூளுப்பு நம்ம போட்டுக்கணும். இது போக இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவருக்காக நம்ம வீட்டில் இடித்து வச்சுருப்போம்ல மிளகு சீரகத்தூள், அதை கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டேன். இதோட நம்ம இப்போ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு இதை வந்து கிளறுங்க. ஸோ சுரைக்காய் வந்து நீர்த்தன்மை உள்ளதுனால கொஞ்சம் உங்களுக்கு நீர் விட்டு வரும். ஸோ நீங்கள் நல்லா கலந்ததுக்கப்புறமும் மாவு வந்து கொஞ்சம் திக்காக இருக்காது. இந்த கோதுமை மாவு வந்து நீர்த்து தான் இருக்கும். ஸோ மேலும் ரெண்டு ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் உங்களுக்கு அந்த தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கே கண்ணில் பார்க்கும் போது பதம் தெரியும். ஒரு சப்பாத்தி மாவை விட லைட்டாக லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் கரெக்டான பதம். நல்லா கிளறிட்டு உப்பு சரி பார்த்துட்டு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இந்த பதத்தில் இருக்கும் போது நான் வந்து ஒரு கடாயை காய வச்சு அதில் எண்ணெயை வந்து விட்டுருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் போல் அதில் உள்ள அந்த சுரக்காயை மாவோடு அள்ளி இப்படி வச்சுட்டு மே லைட்டாக தடவி விடணும். நடுவில் கேப் எதுவும் விழுந்துடக்கூடாது, ஒன்று போல் திக்னஸில் இருக்கணும். இதை வந்து நம்ம அப்படியே மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சு வேக விடலாங்க. இதை நான் நான்ஸ்டிக் கடாயில் செய்கிறேன். நீங்கள் தோசைக்கல்லில் கூட செஞ்சுக்கலாங்க. ஸோ இதை வந்து மெதுவாக அப்படியே திருப்பி போடுங்க, கண்டிப்பாக உடையாது. ஒரு சப்போர்ட்டிவ்க்கு வேணால் ஸ்பூன் வச்சுக்கோங்க. வச்சு அதை அப்படியே திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு திரும்ப மூடி வச்சு இதே மாதிரி அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வந்து நல்லா வேக விடுங்க. இப்போ ஒரு ஏழு நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாவு வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். சுரக்காயும் நம்மளுக்கு ஈஸியாக வெந்துடும். ஆக்சுவலாக சுரக்காவை வந்து நம்ம வெறும் வாயிலேயே சாப்பிடலாம். இப்போ பீட்சா செய்கிறதுக்கு நான் சீஸை வந்து கொஞ்சம் போல் அப்படியே கையிலேயே அதை பொடி பொடியாக ஆக்கி வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே தூவி விட்டுக்கோங்க. சீஸ் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன க்யூப்ஸாகவே கிடைக்குதுங்க. இப்போ இதையும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேக விடுங்க. அது அப்படியே லைட்டாக மெல்ட் ஆகும். உடலை வேணால் ஸ்பூனை வச்சு லேசாக தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மூடி வச்சுட்டு விட்டுருங்க.
அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சுரக்காய் பீட்சா ரெடியாக இருக்கும். நம்ம கலந்து வச்ச மாவில் தாராளமாக மூணு பீட்சா வரைக்கும் வரும். இது வந்து நம்ம வீட்டில் யாருக்காவது சுகர் பிபி இருக்குதுன்னா அவங்களுக்கு தாராளமாக இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை வந்து செஞ்சு கொடுக்கலாங்க. ஏன்னா இதில் வந்து லைட்டாக தான் நம்ம சீஸ் போட்டிருக்கோம். சீஸ் இல்லாமல் கூட செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இது உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வெறும் சுரக்காயாக கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. இந்த ஃபார்மில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பீட்சா வந்து நம்ம வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம். வெளியே வாங்கி கொடுக்கறதுக்கு இது ரொம்ப சத்தானதும் கூட. பாருங்கள், இந்த மாதிரி மாவை கட்டியாக ஒன்று போல் நடுவில் கேப் விடாமல் இழுத்துட்டு ஒவ்வொரு பக்கமும் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா மூடி வச்சு வேக விடுங்க. வெந்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து திரும்ப அந்த சீஸ் துருவின சீஸை வந்து அது மேலே நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம் தாராளமாக. பட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னீங்கன்னா, நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை சூடாக தாங்க சாப்பிடணும். அப்போ தான் இந்த சுரக்காய் பீட்சா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீஸையும் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா வந்து சீஸ் மெல்ட் ஆகி சூப்பராக வந்துடும். இது வந்து நல்லா அழகாக எடுக்க வந்துடும். இது கடாயாக இருக்கனால கொஞ்சம் அப்படியே ஏந்தலாக இருக்குது. ஸோ எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் மெதுவாக எடுக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் தோசைக்கல்லில் போடும்போது உங்களுக்கு ஈஸியாகவே எடுக்க வரும், கண்டிப்பாக உடையாது. ஸோ சுரக்காய் பீட்சா வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நீங்கள் ரெட் சில்லி சாஸோட இல்லாட்டி டொமேட்டோ சாஸோட சர்வ் பண்ணலாம். பீஸா கட்டர் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி பீஸாவை கட் பண்ணுற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கத்தி வச்சு கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து சூடாக நீங்கள் வந்து சாப்பிட்டிங்கன்னா தான் டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், நீங்கள் அந்த பீஸை எடுக்கும் போதே அந்த பீட்சாவில் ரியல் இதில் வர்ற மாதிரி இதுலேயும் அந்த சீஸ் வந்து அழகாக பிஞ்சு வருது. ஸோ இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் அவசியம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சுரக்காய் பீட்சா ரெசிபிக்கு ஆதிரா ஜங்ஷனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.